பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் போலீஸார் வந்து குமிக்கப்பட்டிருக்கணும். ஆர்ப்பாட்டத்துக்காக மக்களுக்கு பாதுகாப்புக்காண்டி குமிக்கப்பட்டிருக்கணும். கரப்பு கொடியால் கொடுத்து கொண்டிருக்கணும் ஆர்ப்பாட்டத்துக்கு. ஆர்ப்பாட்டம் வந்து இதால் வந்து ஏனியன் ரோட்டுக்கு இப்படி ஏறப்போகுது. இதால் வந்து பக்கத்தில் ஏனியன் ரோட்டு, இப்படி ஏனியன் ரோட்டில் வந்து ஆர்ப்பாட்டம் ஏறப்போகுது. தன்னார்வலர்களும் எங்களது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் கடமையில் இருக்கணும்.
காவு கொண்ட துயரமது காலம் முழுவதும் உம்மை காண காத்திருக்கும் ஏக்கமதாய் கனத்த உள்ளத்தோடு கண்ணீர் சொரி ஏதுமறியாத பேரிலிகளாக இந்த மண்ணிலே தங்களுடைய வாழ்வை வசந்தமாக்குகின்ற கனவோடு பயணித்த ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வு இன்று சிதைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் கட்டை சந்தியிலிருந்து கடந்த இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஏற்பட்ட அந்த மது என்கின்ற மாயை வடிவிலே வந்து எவராக வந்து எங்கள் மண்ணினுடைய இரு சொத்துக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். இது மாத்திரமல்ல, இழந்த இந்த குடும்பத்திற்கு நாங்கள் என்னதான் செய்தாலும் எவ்வாறு ஈடாகுமோ? காலத்தில் அழகிய இவ்வுலகில் ஆசையோடு இரு செல்வங்களை ஆதாரமாய் பெற்றெடுத்து அவர்களுக்காய் அனைத்தும் என குறையேதும் இல்லாமல் குழந்தைகளோடு வந்த உன் குடும்பம். அமரர் யாழினி அவர்களுக்கும் எங்கள் பாசத்துக்குரிய புதல்வி அபி அவர்களுடைய இழப்புக்கு நீதி கோரி கவன ஈர்ப்பு போராட்டமும் இந்த இடத்திலே இப்பொழுது ஏற்பாடு கட்டுப்படுத்துவோம். நீதி கோரி இடம்பெறுகின்ற இந்த கவன ஈர்ப்பு போராட்டம். போதை வரியிலே வாகனம் செலுத்தி இளம் தாய் மற்றும் பச்சிளம் குழந்தை ஆகியோரின் உயிர்களையும் பறியெடுத்தவர்களுக்கு சட்டம் உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும். இன்னும் ஒரு உயிர் பலி வேண்டாம். நீதிமன்றமே காவல்துறையே எமக்கு காவல் செய்யும். வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்துவோம். இன்னுமோர் உயிர் பலி வேண்டாம். நீதிமன்றமே காவல்துறையே குடும்பமாய் பல்வேறு கனவுகளோடு தங்கள் வாழ்க்கை பயணத்தை நகர்த்திக் கொண்டிருக்கிற கரங்களை தோற்றவாறு நாங்கள்
தன்னார்வலர்கள் மற்றும் அவரிடம் படித்த சிறுவர்கள் மற்றது உறவினர்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
தீபங்கள் எல்லாம் பிரித்தது போல தவித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு அன்பு பொழுது உலகமே கிறிஸ்துமஸ் என்கின்ற பண்டிகையை கொண்டாடி கொண்டிருந்த தருணம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் குடும்பத்தோடும் கூடி திரிந்த ஒரு கூட்டு குடும்பத்தின் கனவுகள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி சொல்வதென்று முடியவில்லை. வேண்டாம், வேண்டாம், மதுபோதையில் வாகனம் ஓட்ட வேண்டாம், சட்டங்களை மதித்து வாகனம் ஓட்டுவோம். யாரான ஒரு தவறான வாகன சாரத்தியத்தால் ஏதுமே அறியாத அந்த குடும்பத்தினுடைய கனவுகள் என்று கலைக்கப்பட்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, சமூக பொறுப்போடு செயல்படுவோம். வேண்டாம் யாழினி போன்று
அண்ணா எதுல ஆர்ப்பாட்டம்?
சாரதி சட்டங்களை மீறி மதுபோதையிலே வாகனம் ஓட்டி காலன் வடிவிலே அந்த குழந்தையையும் அவள் தன் தாயையும் பறித்தது மட்டுமன்றி அவர்தம் குடும்பம் தாயார் யாழினியையும் இழந்த துயரோடு இந்த வீதி வழியாக இப்பொழுது அந்த புகழுடைய தாங்கிய சந்தன பேழையிலே இந்த வீதி வழியாக கருப்பு கொடி ஏந்தியவாறு அவருடைய இல்லத்திலே நடந்த ஒரு பெரும் விபத்தாக, இந்த விபத்தின் போது விட்டு பிரிந்த அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் இது போன்ற இவ்வாறான சம்பவங்கள்.
போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்படுகின்ற மகஜர் இப்போது வாசிக்கப்படும். பொதுமக்களும் பொது அமைப்புகளும் கிளிநொச்சி மாவட்டம் போலீஸ் மா அதிபர், இலங்கை போலீஸ் திணைக்களம், கொழும்பு. போக்குவரத்து விதிமுறைகளை பாதுகாத்தல் மற்றும் உயிர் ஆபத்துக்களை கட்டுப்படுத்துதல் தொடர்பானது. கணமையா மேற்படி விடயம் தொடர்பாக தங்களின் மேன்மையான கவனத்துக்கு கொண்டு வருவதாவது, கடந்த இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெற்ற கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டதுடன் இரண்டு வயது குழந்தை உட்பட குழந்தையின் தாயாரும் உயிரிழந்த சம்பவம் எமது மாவட்டத்தையே சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. குறித்த விபத்தானது அதிக மதுபோதையில் டிப்பர் ரக வாகனத்தை செலுத்திய சாரதியினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இவ்வாறு பல கோர விபத்துக்கள் காரணமாக பல உயிர்கள் காவு கொள்ளப்படுவதுடன் பல நூற்றுக்கணக்கானோர் அங்கங்கள் இழந்து காயங்களுக்கும் உட்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் கீழ்வரும் விடயங்களை நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மதுபோதையில் வாகனம் செலுத்துதல், அதிக வேகம் உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்தி கடும் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும், பாதசாரி கடவைகளில் வீதி மின் விளக்குகளை அமைக்குமாறும் மக்களால் வலியுறுத்தப்படுகிறது. கிளிநொச்சி மெட்ரோ சந்தி, கிளிநொச்சி காக்காக்கடை சந்தி மற்றும் பரந்தன் சந்தி ஆகிய இடங்களில் வீதி சமிக்கைகளை நிறுவுவதற்காக கோரப்படுகிறது. நகர திட்டமிடலை மீள் பரிசீலனை செய்து பரந்தன் முதல் முருகண்டி வரை வீதி விளக்குகளை அமைக்குமாறும், இரட்டை பாதைகளை அமைத்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துமாறும் மக்களாகிய நாம் வலியுறுத்துகிறோம். அத்துடன் போக்குவரத்து போலீசாரை வீதி கடமைகளில் அமர்த்துமாறும், தண்டனைக்குரிய குற்றங்களுக்கு அதிஉயரிய தண்டனைகளை வழங்குமாறும் வலியுறுத்தி நிற்கின்றோம். நன்றி. இங்கனம் பொதுமக்களும் பொது அமைப்புகளும் கிளிநொச்சி மாவட்டம் பிரதிகள் அதிமேதகு ஜனாதிபதி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு தலைவர், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கிளிநொச்சி, பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம், ஆளுநர் வடக்கு மாகாணம், மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலகம் கிளிநொச்சி.
இப்பொழுது இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டத்திலே போலீஸ் மா அதிபருக்கான மகஜர் கிளிநொச்சி மாவட்ட பொது அமைப்புகளாலும் கிளிநொச்சி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்திலே இலங்கை போலீஸ் மா அதிபர் திணைக்களத்துக்கான மகஜர் கையளிக்கப்படுகின்றது. வேண்டாம் வேண்டாம், மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம், இன்னும் ஒரு உயிரை இழப்பதற்கு தயாராக இல்லை. வேண்டாம் வேண்டாம், மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம், இன்னும் ஒரு யாழினியை இழப்பதற்கு எம்மிடம் மனமில்லை. இது போன்ற இழப்புகள் இனிமேலும் இடம்பெற வேண்டாம். கடந்த இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
இடம்பெற்ற கூப்பட்டதோடு அந்த இடத்திலே பச்சிளம் குழந்தை இரண்டு வயது அபி அவர்களை இழக்க அந்த விபத்தில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் அந்த அபியை ஈன்றெடுத்த இளம் தாய் யாழினியையும் இழந்திருக்கிறோம். பட்டதோடு அந்த இடத்திலே பச்சிளம் குழந்தை இரண்டு வயது அபி அவர்களை இழக்க அந்த விபத்தில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் அந்த அபியை ஈன்றெடுத்த இளம் தாய் யாழினியையும் இழந்திருக்கிறோம்.